الحمد لله نحمد ونستعينه نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் தம்மை பற்றி மாத்திரம் நினைக்காமல் தன்னுடைய இடத்தில் அனைத்து மனிதர்களை பற்றி நினைக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய உணர்வுகளை அறிந்து அதற்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் ஒரு பலவீனமான ஒட்டகத்தில் வருகிறார், ரொம்ப ஏழையாகவும் இருக்கிறார். சஹாபாக்கள் சொல்லுகிறாங்க, அவர் தன்னுடைய பார்வையாலே மக்களிடம் உதவி கேட்டுக்கொண்டிருந்தார் அப்படிங்கிறாங்க. சைகையால் கூட இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கும் பொழுது ஒரு பலவீனமான ஒரு ஒரு ஒட்டகத்தில் ஒருத்தர் வர்றார். ரொம்ப ஏழ்மை நிலையில், ரொம்ப இது வறுமை ஆட்பட்ட நிலையில் அவர் வர்றார். அவர் வரக்கூடிய தருணத்தில் சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கிறார். பார்த்து வாய் விட்டு என்ன பண்ணலை, எனக்கு ஏதேனும் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக கண்களாலே, தன்னுடைய பார்வையாலே தன்னுடைய தேவையை அவர் உணர்த்துகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறார். நபிகளாரிடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பு என்னன்னா, எந்த மனிதர் தன்னுடைய தேவையை குறித்து நபிகளாரிடத்தில் கேட்பதற்கு முன்பாகவே அவருடைய எண்ண ஓட்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இது எல்லாருக்கும் இயலும் தான், இது பெரிய விஷயம் அல்ல. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்களே, ஒரு மனிதருக்குள் சோகம் இருக்கிறது என்றால், துன்பம் இருக்கிறது என்றால் முகம் காட்டி கொடுத்துரும். மகிழ்ச்சியோடு ஒருத்தருடைய உள்ளம் இருக்குன்னா முகம் பிரகாசமா இருக்கும். ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, பிரச்சனை இருக்குன்னா முகம் பார்த்தா எப்படி இருக்கும், ரொம்ப பிரகாசமா இருக்கிறார், அப்படியே முகம் தொங்கிய வண்ணமாக கவலையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் அவரை கவனிக்கிறான். அவர் தன்னுடைய தேவையை சொல்லவில்லை, கண்களாலே தான் ஏழை, தனக்கு ஏதேனும் இருந்தால் வழங்கல் என்பது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் சஹாபாக்களிடத்தும் அவர் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அவருடைய பார்த்து அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்றாங்க.
புரிந்து கொண்டு தன்னுடைய மக்களிடத்தில் அறிவிப்பு செய்கிறாங்க, யாரேனும் யாரிடத்திலும் தம்முடைய தேவைக்கு அதிகமாக வாகனம் இருந்தால் அவருக்கு கொடுத்து உதவட்டும், யாரேனும் தேவைக்கு அதிகமாக உணவு வைத்திருந்தால் அவருக்கு என்ன பண்ணுங்க, உதவுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு புரிந்து கொள்றான்னு பாருங்க. அவர் பாட்டு தானே போறாரு, அவர் பாட்டு தானே கண்ணால பார்த்துக்கிட்டு போறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடக்கவில்லை. நபிகளார் அவருடைய தேவையை புரிந்து கொள்கிறார். அவர் கேட்பதற்கு கூச்சப்படுகிறார், கேட்பதற்கு வெட்கப்படுகிறார், அவர் வந்து கௌரவத்தோடு இருக்குன்னு நினைக்கிறாரு, ஆனால் அவருடைய சூழல் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கு, அதனால கண் ஜாடையால் அவர் என்னது தம்மிடத்தில் உதவி கேட்கிறார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து கொண்டு அவர் வாயை விட்டு கேட்பதற்கு முன்னாடி என்ன பண்றாங்க, அவருக்கான உதவி என்ன பண்றாங்க, மக்களிடத்தில் வாங்கி பெற்று தருகிறார்கள் என்றால் இந்த பண்பும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண் ரொம்ப மிக முக்கியமான மோசமான குணங்கள் ஒன்று என்ன தெரியுமா? தமக்கு அருகில் இருக்கக்கூடிய சகோதரன் கஷ்டப்படுகிறான் தெரிந்தாலும் கூட அவன் கேட்காத வரையும் உதவி செய்ய மாட்டான். வாய் இருக்குல்ல கேட்கட்டும், என்கிட்ட வந்து கேட்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் நேரடியாக கேட்காம இன்னொருத்தர் மூலமா கேட்பாங்க. வசதி உடைய மனிதராக இருப்பார், நேரடியாக கேட்டால் நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு சொல்லி அவருக்கும் இவருக்கும் தெரிந்த ஒரு நபரிடம் கேட்டு என்ன பண்ணுவார், உதவி பொருளாக நினைப்பார். இவர் என்ன சொல்வார்னா, ஏன் நேரடியாக வந்து கேட்க வேண்டியதானே, வாயை திறந்து கேட்க வேண்டியதானே கேட்பார். அவர் கேட்பதற்கு சங்கடப்படுகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களை பார்த்தால் ஏழைன்னு தெரியாது. அவருடைய ஆடையும் சரி, வெளியில வரக்கூடிய தோற்றம் நடை உடையெல்லாம் பார்த்தா நல்ல வசதியில் இருக்கிற மாதிரி தெரிவாங்களாம். ஆனா உள்ளுக்குள்ள ஏழையா இருப்பாங்க. மக்களிடத்தில் யாசிப்பதை விட்டும் தவிர்ந்து கொண்டு என்ன பண்ணுவாங்க, கௌரவமாக இருப்பார்கள் என்று சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்னா, ஒரு மனிதர் சொன்னால்தான் அவருடைய தேவையை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்க மாட்டோம். நமக்கு தூரத்தில் இருக்கிறான்னா அவரை பத்தி நமக்கு தெரியாது. நமக்கு அருகில் உள்ள நெருக்கமான நண்பர்கள், நெருக்கமான உணவு உறவினர்கள், அவருடைய நிலை நமக்கு தெரியும். அவருடைய மருத்துவ ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, வறுமையில உணவு ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, அல்லது குடும்பத்து ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகளில் சிக்கலில் இருப்பது, இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு கண்டும் காணாமல் நாம் இருந்துடக்கூடாது. நம்மால் ஆன உதவியை அவர் கேட்பதற்கு முன்னால் அவர் உணர்வுகளை புரிந்தனது நாம வழங்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை பள்ளியில் இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வெளியிலிருந்து வர்றார். அவர் இஸ்லாத்தை தழுவாதவர், வெளியிலிருந்து வேகமாக வர்றார். ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி நம்மள மாதிரி டைல்ஸ் போட்டு நல்லா செட்டெல்லாம் போட்டு இருக்க மாதிரி பள்ளியில் கூரை தான், மேலே என்னது ஈச்சம்பாயில என்னது ஓய் வேலை வேயப்பட்டிருக்கும், அங்கங்கே செவ செவர் வச்சுருப்பாங்க, கீழே ஃபுல்லாக மண்ணு தான். மண் தரையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, தொழுவாங்க. அதுதான் ரசூலுல்லாஹ் கட்டிய மஸ்ஜித் நபி. ஒருத்தர் வேகமாக வந்தவர் பள்ளிவாசல் உள்ள வந்து பள்ளிவாசலுடைய சுவரில் சிறுநீர் கழிக்கிறார். சஹாபாக்களுக்கெல்லாம் கோவம், எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. வேகமாக அவர் அடிக்க போயிட்டாங்க. அடிக்க போன ரசூலுல்லாஹ் நிறுத்துங்கன்ட்டாங்க. அவர் அடிக்காதீங்க, முதல்ல விடுங்க அப்படின்றார். ஏன்?
இதுவும் ஒரு மனிதனுடைய உணர்வு தானே. அவர் செய்யக்கூடிய காரியம் தப்பு, ஆனா அவர் தொடர்ந்து விட்டார். இப்ப போய் நிப்பாட்டின என்னது, அவருக்கு அது மனவேதனை தரும் என்பதை உணர்ந்து கொண்டு முதல்ல அவர் முழுவதுமா சிறுநீர் கழிக்கட்டுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பள்ளிவாசல்ல இப்படி நடக்குது. கோபம் வரக்கூடிய இடத்தில் கூட அடுத்தவருடைய மன உணர்வுகளை, தவறு செய்யக்கூடியவனுடைய மன உணர்வுகளை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொள்றாங்க. நிப்பாட்டுங்க, அவர் பாட்டு போட்டுங்கிறாங்க. அவர் சிறுநீர் கழிச்சது பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இது சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் இல்லப்பா, நாங்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடம், இது தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற அறிவுரை சொல்லி அனுப்பிச்சுட்டு ஒரு வாளி நிறைய தண்ணீர் கொண்டு வர செஞ்சு ரசூலுல்லாவே தண்ணீர் என்ன பண்றாங்க, அந்த இடத்தில் ஊற்றி சுத்தம் செய்கிறார்கள் என்றால் போய் சட்டுன்னு போய் நிறுத்திருக்க முடியும்ல. சிறுநீர் கழித்துட்டு இருக்கும் முன்னே சட்டையை பிடிச்சி சப்புல் நாலு அற அரைஞ்சிருந்தா என்னவா இருக்கும், அவர் பயந்து கொண்டு ஓடி இருப்பாரா இல்லையா? ஆனாலும் கூட அவருடைய தேவையை அது தவறாக இருந்தாலும் கூட இந்த இடத்தில் நிறுத்த இயலாது, இந்த இடத்தில் முடிக்கத்தான் என்ன பண்ணோம், நாம கவனித்து செயல்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, சஹாபாக்கள் தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னொரு மனைவி வீட்டில இருந்து ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்பாக உணவுப் பொருள் கொண்டு வரப்படுது. இப்போ கொண்டு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி என்ன பண்றாங்கன்னா, வந்து கொடுத்தவர் பணியாளர், இன்னொரு மனைவி வீட்டில இருந்து அன்பளிப்பாக உணவுப் பொருள் வருது, கொண்டு வந்தவர் பணியாளர். வேகமா வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த மண் அந்த பாண்டத்தை தட்டி விடுறாங்க. அது மண்ணாலான ஒரு தட்டு, அதுல ரொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டு வேகமா என்ன பண்றாங்க, தட்டி விட்டா அந்த மண் பாண்டம் அந்த தட்டு உடைகிறது, உடந்து ரொட்டி துண்டெல்லாம் செதறுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நமக்கு நடந்திருந்தா, நம்ம வீட்டில் அப்படி ஒரு சம்பவம் நமக்கு நடக்கிறது என்றால் மனைவி இது மாதிரி செய்வார்கள் ஏன்னா என்ன செய்வோம், போவோமா இல்லையா? நாலு பேர் இருக்கக்கூடிய நேரத்தில், உறவுக்காரங்க இருக்கிற இடத்துக்கு இருக்கிற நேரத்தில் இப்படி அசிங்கமாக செய்யறையே, அறிவு இருக்கா அப்படின்னு என்ன பண்ணுவோம், திட்டுவோம். எந்த அளவுக்கு திட்டுவோம்னா உன்னை எப்படி வளர்த்தாங்க என்றெல்லாம் என்ன பண்ணுவோம், இழுத்து வச்சு திட்டினாதான் நமக்கு மனசு ஆறும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அதிபதி, ஒரு ஜனாதிபதியா இருக்கிறாங்க, நபியா இருக்கிறாங்க, ரசூலுல்லாவுக்கு உயிரை கொடுக்கக்கூடிய தோழர்கள்லாம் சுத்தி இருக்கிறாங்க. ஒரு அவமானகரமான சம்பவம் நிகழ்கிறது. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருக்கிறாங்க. கீழே விழுந்தோடனே காய்புன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தல, மனைவியை திட்டல, ஒன்றும் செய்யல. டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா அந்த உடைஞ்சு போன துண்டுகள்லயே இருக்கக்கூடிய ரொட்டியெல்லாம் எடுத்து வச்சு தோழர்களுக்கு பங்கிடுறாங்க. எவ்வளவுலாம் கவனிக்கிறான் பாருங்க. தோழர்களுக்கு பங்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு உணவு தட்டை எடுத்து வந்த பணியாளருக்கு கொடுக்குறாங்க. ஏன்? இது அவருடைய உரிமை இல்லை, இன்னொருத்தவங்க வீட்டுல இருந்து வந்திருக்கு, இவங்க உடைச்சாலும் பொருள் அவருடைய தானே, அதை நம்ம திருப்பி கொடுக்கணும்ல, அதையும் கவனிக்கிறான். சம்பவம் எப்படி எல்லாம் நடக்குது பாரு. ரசூலுல்லாவுடைய அந்த மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தாலும் கூட எல்லா விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் கவனிக்கிறான். கவனிச்சு என்ன பண்றாங்க, வந்தவங்களுக்கு தட்டை கொடுத்துட்டு ரொம்ப சிம்பிளா ரொம்ப எளிமையா ஒரு வார்த்தை சொன்னார்கள், உங்கள் அன்னையருக்கு இன்னைக்கு ரோசம் அதிகமாயிடுச்சு. நபிகளாருடைய மனைவி முஸ்லிம்களுக்கு யாரு? அன்னை. நபிகள் நாயகத்துடைய அத்தனை மனைவிமார்களும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு யாரு? அன்னை. அஸ்வாஜுகு உம்மஹாத்துஹும், நம்பிக்கை கொண்டவர் அனைவருமே நபிகளாருடைய மனைவி என்னது? தாய்மார். அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா தன் தோழர்களிடத்துல, உங்கள் அன்னையருக்கு ரோசம் அதிகமாயிருச்சு, அவ்வளவுதான் சொல்றாங்க. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டி இருந்திருக்கலாம். என்ன கவனிக்கிறாங்கன்னா மனைவியுடைய உணர்வை புரிந்து கொள்றாங்க. இந்த தருணத்தில் திட்டினால் தன் தோழர்களுக்கு முன்னால் மனைவியுடைய உள்ளம் புண்படும்.
அவமானம் தானே. மனைவியாக இருந்தாலும் அவர்களும் மனுஷி தானே. நாலு பேத்துக்கு முன்னாடி தப்பே செஞ்சிருந்தாலும் நாலு பேத்துக்கு முன்னாடி ரசூல்லா திட்டிருந்தாலும் மனைவி என்ன நினைச்சிருப்பாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி திட்டிட்டாங்களே, நம்ம தான் ரோசத்துல திட்டி விட்டாலும் என்னது இவர் கொஞ்சம் நிதானமாக நடந்துடக்கூடாதா, அது வரத்தானே செய்யும். எப்பொழுதெல்லாம் அந்த தோழர்களை அந்த மனைவி பார்க்குறாங்களோ அப்பொழுதெல்லாம் என்ன என்ன ஏற்படும், சரி இவருக்கு முன்னாடி தான் அசிங்கப்படுத்திட்டாங்க, இவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறது தோணுமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியுடைய உணர்வை புரிந்து கொண்டு சமயோசிதமாக அந்த இடத்துல என்ன பண்றாங்க, உங்கள் அன்னையருக்கு ரோசம் மிகுந்துருச்சு அவ்வளவுதான் சொல்றாங்களுடைய மனைவி அந்த இடத்தில் கண்டிக்கவில்லை என்றால் இப்ப நாமளும் அப்படித்தானே இருக்கணும். எத்தனையோ தவறுகள் நம்மை சுற்றி நடந்தாலும் கூட சற்று என்னது கோபப்பட்டு விடாமல் என்ன நிலவரம் பார்க்கணும். சில பேரெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து ஜவுளி கடைக்கு என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ் எடுக்க போவாங்க. போக போக பார்த்தோம்னா ஊரே அலோகலப்படும், அப்படியாக்கு இப்படியாக்கு அப்படி என்னது ரொம்ப ஜெகஜோதியா பேசி சிரிச்சு மகிழ்ந்து அப்படியே உள்ள போய் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே வருவாங்க. என்ன ஆகும், போகும்போது என்ன இருக்கும், கரெக்டாக இருக்கும். அங்கே போய் ட்ரெஸ் எடுக்கிறத முன்ன பின்ன ஆகி போனோன்னே திட்டு திட்டு திட்ட ஆரம்பிச்சார். ஜவுளி கடையில் ஆரம்பிக்கிறது வீடு வரைக்கும் சில பேர் திட்டிக்கிட்டே வருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அத்தனை மனிதர்களுக்கு முன்னாடி ஒருத்தர் அவமானப்படுத்தினால் அவருடைய உணர்வு என்ன பாதிக்கப்படும் யோசிக்கணும்ல. நம்மளை ஒருத்தர் அவமானப்படுத்தினா, இப்போ ஸ்கூலில் ஒரு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் இருக்குது, ஒரு பிள்ளை பரீட்சையில் ஃபெயிலாக போயிடுச்சு, எல்லாத்துக்குமே டீச்சர் என்ன சொல்கிறாங்க, உனக்கு என்ன அறிவு இருக்கா, எல்லாத்துக்கும் தானே பாடம் நடத்துகிறேன், அவனை மாதிரி மார்க் அப்படி தானே, முட்டா பையன் நீ, எதுக்கு உருப்படாத பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுக்கு என்ன தோணும்? நம்முடைய நண்பர்களுக்கு மத்தியில எல்லாம் நம்மளை கேவலப்படுத்திட்டாங்களே தோணத்தானே செய்யும். சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் பிறருக்கு மத்தியில் அவமானப்படுத்தும் பொழுது அந்த உள்ளம் பாதிக்கப்படத்தான் செய்யும். அது என்னைக்குமே இருக்கும். அது என்னைக்குமே என்னது, ஒரு மனிதனுடைய உடம்பில் நாம் ஒரு புண்ணை ஏற்படுத்தினா ஆறி உள்ளத்தில் உள்ள வடு ஆறவே ஆறாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி நாம ஒருத்தருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் வார்த்தைகளால் காயப்படுத்துறோம் என்று சொன்னால் என்னைக்குமே இருக்கும். நம்மளை எப்போ பார்த்தாலும் அதான் தோணும். அன்னைக்கு நம்மளை பத்தி பேசின ஆள் தானே தோணும். சைத்தானா தான் கொண்டு வருவான். நம்ம ஒருத்தருக்கு நல்லது காரியம் செஞ்சிருப்போம், நம்ம அறியாம ஒரு தீயதை செஞ்சுட்டுன்னு வச்சுக்கலேன், அவர் நம்ம எப்பெல்லாம் பார்க்குறாரோ முதல்ல தீமை தான் ஞாபகத்துக்கு வரும், நல்லது ஞாபகத்துக்கே வராது. அப்படித்தான் சைத்தான் ஏற்படுத்தும். நம்ம ஒரு ஆயிரம் நல்லது செஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு தப்பை செஞ்சிருந்தா பார்க்கும்போது நீ அன்னைக்கு அப்படி செஞ்ச ஆள் தானே, அன்னைக்கு நீ அப்படி என்ன பேசின ஆள் தானே அப்படின்னு வருமா இல்லையா? ஏன் அப்படின்னா உணர்வுகள் எல்லாருக்குமே மென்மையானதான். எவ்வளவு கரடுமுரடான மனிதராக இருந்தாலும் எல்லாருடைய உணர்வுகள் என்னது, மென்மையானதான். உணர்வு பாதிக்கப்பட்டால், உள்ளம் காயப்பட்டு விட்டால் எப்பொழுதும் அது உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ரசூல்லா இதை கவனிக்கிறான். ரசூல்லா என்னது பெரிய ஜனாதிபதி அப்படின்னு பெருமையோடு இல்லாம தன்னை போல சக மனிதனை நினைத்து கொண்டு, மனைவியா இருந்தாலும் சரிதான், பிள்ளையா இருந்தாலும் சரிதான், தோழராக இருந்தாலும் சரிதான், தன் குடிமக்களாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கும் உள்ளம் இருக்கு.
அவர்களுக்கும் மனசு புண்படும், அவர்களும் வேதனைப்படுவார்கள். இதை அறிந்து ரசூல் என்ன பண்றாங்க, கவனித்து வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா இந்த பண்பு நம்மிடத்தினது எப்பொழுதுமே வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது மாதிரி வாழ்க்கையில ஒரு நடந்த ஒரு சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்றாங்க பாரு. வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வர்றாங்க, இளைஞர்கள் கூட்டம், ஒரே வயதுடைய, அந்த ஹதீஸ் வந்து ஒரே வயதுடைய இளைஞர் கூட்டம் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வர்றாங்க. மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக என்ன பண்றாங்க, வர்றாங்க. ரசூல்லாவோடு என்ன பண்றாங்க, பள்ளியில தங்குறாங்க. ரசூல்லா சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் கேட்டுக்கிறாங்க. ரசூல்லா என்னென்னலாம் செய்கிறாங்களோ அதையெல்லாம் கவனிச்சுக்கிறாங்க. ரசூல்லா அவருக்கு என்ன பண்றாங்க, அப்படியே பாடம் எடுத்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது நாள் கழிக்கிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருமே என்னது இளைஞர்களாக இருக்கிறாங்க. இல்லை இருபது நாள் கழியும் பொழுது அந்த இளைஞருடைய உள்ளத்துல தோணுது, ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுக்கு போனால் நல்லா இருக்குமேன்னு தோணுது. வீட்டை விட்டு வந்துட்டாங்க. வீட்டுடைய அந்த நினைவுகள் வந்து விடுகிறது. மா தாய் தந்தை மனைவி இவங்கெல்லாம் நினைவு வந்த உடனே வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு என்ன பண்றாங்க, ஆசைப்படுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தங்களுக்குள்ள அப்படி பேசிக் கொள்கிறாங்க. இந்த செய்தி ரசூலாட்ட எட்டினோடனே அதெல்லாம் இல்லை, இன்னும் பாடம் இருக்கு, முடிச்சுட்டு தான் போகணும் ரசூலா சொல்லவே இல்லை. அவர்களை பார்த்து ரசூலா அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, உங்க குடும்பத்தை பத்தி ரசூலா விசாரிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் குடும்பத்தை பத்தி சொன்ன உடனே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நீங்க உங்க ஊருக்கு போங்க அப்படிங்கிறாங்க. நீங்க ஊருக்கு போங்க, நான் எதையெல்லாம் உங்களுக்கு கற்றுத்தந்தேனோ அதையெல்லாம் உங்களுடைய சமூகத்திற்கு நீங்க என்ன பண்ணுங்க, கற்றுத்தருங்கள். என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் என்ன பண்ணுங்க, தொழுங்கள். உங்களுக்கு தொழுகை நேரம் வந்ததென்றால் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், வயதில் மூத்தவர் தொழ வைக்கட்டும் என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருன்னு பிடிச்சி வைக்கல. ஏன் அந்த நிலைமையை ரசூலா புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, வந்திருக்க எல்லாம் வாலிபர்கள் எல்லாம் வந்துட்டு, ஏன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்கல்ல, நம்மளும் பார்க்கத்தானே செய்கிறோம். சின்ன பிள்ளைங்க ஒரு இடத்துல இருக்காது. நம்ம ஊரில் நம்ம வாலிபர்களை பொறுத்த மட்டும் ஒரு மணி நேரம் உட்கார வைக்கிறது என்னது பெரிய அபூர்வமான விஷயம்தான். சட்டு சட்டுன்னு என்ன பண்ணிடுவாங்க, வேகமாக ஓடிடுவாங்க. எல்லாமே என்னது இணையதளத்தில் இருக்கக்கூடிய காலம். எல்லாம் ஒரு கட்டுரை முழுமையாக படிக்கிறதுக்கு பொறுமை இல்லாத மனிதர்களாக இன்னைக்கு மாறி இருக்கிறோம். எந்த ஒரு பெருசாக ஒரு கட்டுரை வந்துருச்சு வச்சுக்கோங்க, ரீடு மோர்னு ஒரு ஆப்ஷன் வந்துச்சுங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஸ்கிப்பை தான் அமுக்குவோம். யாருமே ரீட் மோர் போக மாட்டாங்க. ஏன், படிக்கிறதுக்கு பொறுமை இல்லை. வீடியோவாக இருந்தால் கூட முன்னெல்லாம் மூணு மூன்றரை மணி நேரம் இருக்கும். அப்படிலாம் சினிமாக்கள் இருந்த காலம் இருக்கு. இன்னைக்கு அப்படி இருக்குமா? இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் கூட பார்க்கறது பொறுமை இல்லை. வீடியோ கூட ஷார்ட்ஸ் தான், மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்குள்ளதான் இது. நம்மளே பயானே இருபது நிமிஷம் பேசணும்னு வச்சுக்கலேன், இருபது நாள் பேசுறாங்க. பார்த்தீங்களா, இமாம் அன்னைக்கு இருபது நிமிஷம் பேசிவிட்டார் அப்படின்னு அதையே பேசுறாங்க. எல்லாம் ரமலான்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்னது இதே டாக் ஆஃப் the டவுனாக ஓடிக்கொண்டிருக்க பார்க்குறோம். இதனால தான் கவனிச்சு கவனிச்சு என்ன பண்றது, இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நெருக்கமாக முடிச்சு முடிச்சு கேள்வி எடுக்கிறோம்னு பெரும்பாடாய். ஏன்னா நீங்க எட்டு கேள்வி எடுக்கிற பதினஞ்சு நிமிஷம் கஷ்டம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நிறைய செய்தி சொன்னா தான் கேள்வி வரும். குறைவான செய்தி சொன்னா கேள்வியும் சொல்லணும், பதிலும் சொல்லணும், பரிசும் வேணும், கொஞ்ச நேரம் பேசுங்கன்னா எப்படி பேசுறது, கஷ்டம்தான். கஷ்டப்பட்டு தான் என்னது எல்லாத்தையும் நம்ம எடுக்கிறோம். அப்ப ரசூலா புரிந்து கொள்றாங்க.
மனிதனுடைய உணர்வுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டு என்ன பண்றாங்க, அவர்கள் நீங்க என்னது போயிடுங்க என்று என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு நாள் பத்ர் போர்க்களத்துக்கு போறாங்க. பத்ர் போர்க்களம் யதார்த்தமாக நடந்தது, நமக்கெல்லாம் தெரியும். வாணிப கூட்டத்தை தடை செய்யறதுக்கு தான் ரசூலுல்லாஹ் போறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் பத்ருக்கு என்னது போராக மாறி விடுகிறது. எல்லாமே குறைவு, ஆயுதம் குறைவு, வாகனம் குறைவு, உணவு இல்லை. நோன்பு வச்ச மணிக்கு என்ன பண்றாங்க, போறாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு ஒட்டகத்துல மூணு பேர் போற மாதிரி, மொத்தம் வந்து முன்னூத்தி சொச்ச சபா சகாபாக்கள் போறாங்க. இருக்கிற ஒட்டகத்தோட எண்ணிக்கைன்னா நூறு தான். நூறுல ஒரே நேரத்துல மூணு பேரும் உட்கார முடியாது. ஒரு ஒட்டகத்துல ஒரு ஆள் தான் உட்காரும், பெரிய அளவுக்கு சிவிகையெல்லாம் கிடையாது. ஒரு ஒட்டகத்துல ஒரு ஆள் உட்கார அளவுக்கு தான் இருந்தது. அப்ப ரசூல்லா எப்படி முறைப்படுத்துறாங்கன்னா, மூணு பேர் ஒரு ஒட்டகத்துக்கு தீர்மானிக்கிறாங்க. தீர்மானிச்சுட்டு ஒருத்தர் கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு போயிட்டே இருக்கணும், மிச்சம் ரெண்டு பேரும் நடந்து வரணும். இவருடைய டைம் முடிஞ்சுன்னு இவர் இறங்கிடணும், இன்னொருத்தர் ஏறி, இப்படி மூணு பேரும் மாத்தி மாத்தி என்ன பண்ணணும், ஒரு ஒட்டகத்தை ஒட்டகத்துக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாது. ரசூல் எப்படிலாம் கவனிக்கிறாங்க பாருங்க, ஒட்டகத்துக்கு சிரமத்தை கொடுத்துடக்கூடாது. ஒரு வேளையில ஒரு நாள் ஒரு ஆள் தான் உட்கார முடியும். மூணு பேருக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுத்து மாத்தி மாத்தி உட்கார்ந்து கொள்ளுங்க என்று என்ன பண்றாங்க ரசூல்லா முடிவெடுத்து என்ன பண்றாங்க, போறாங்க. அப்படி போகும்போது ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா, தனக்கு ஒரு ஒட்டகத்தை எடுத்துக்கொள்ளவே இல்லை. நினைச்சா எடுத்துக்கலாம்ல, நான் ஆட்சியாளர், நான் தான் தளபதி, நான் தான் உங்களை கைட் பண்றேன், எனக்கு ஒட்டகத்தை ஒன்று கொடுத்துரு, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்புறம் ரசூல்லா சொல்ல, ரசூல்லா தன் என்ன பண்றாங்க, கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. யாரோடனா அபு லுபாபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அலி ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு நபித்தோழர், அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபு லுபாபா என்று சொல்லக்கூடிய ரெண்டு நபித்தோழர். ஒரு ரெண்டு பேரோட ரசூல்லா மூணாவதாக கூட்டு சேர்ந்து மூணு பேர் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரசூல்லா போயிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா இறங்கக்கூடிய டைம் வரும் பொழுது அந்த ரெண்டு சகாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு போய் நாங்கள் நடக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க அவங்க, ரசூல்லா மேல முகபத் பிரியத்தை, ரசூல்லா மேல பிரியத்தை காட்டுறாங்க. யார் ரசூல்லா நீங்க நடக்க வேணாம், உங்களுக்கு பதில் நாங்களே நடந்துடுறோம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பார்த்து சொல்றாங்க, என்னை விட நீங்கள் வலிமையானவர்கள் இல்லை, என்னை விட நீங்க ரொம்ப வலிமையானவர்கள் இல்லை, அல்லாவிடத்தில் நன்மையை பெறுவதில் நான் ஒன்றும் தேவையற்றவனாக இல்லை அப்படிங்கிறாங்க. எனக்கு அல்லாவிடத்தில் நன்மை வேணும். நீங்க நடந்து வந்தா உங்க கூலி இல்லை, நீங்க நடந்து வந்தா உங்க நன்மைனா, நான் ஒட்டகத்தில் உட்காந்துக்கிட்டே வந்தா எனக்கு நன்மை கிடைக்காம போயிரும்ல. அப்ப அல்லாவிடத்தில் கூலி பெறுவதில், நன்மை பெறுவதில் நானும் தேவையுடனா இருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாங்க ரசூல்லா சொல்றாங்கன்னா, உணர்வுகளை புரிறாங்க. ஏன் நீங்க நடங்கன்னா அவங்க நடந்துட்டு போயிடுவாங்க, அவங்களும் அப்படித்தான் நினைக்கிறாங்க, நடப்பதற்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. ரசூல்லா என்ன நினைக்கிறாங்கன்னா, அதெல்லாம் முடியாது, நமக்கு எப்படி நடந்தா கால் வலிக்குமோ அது மாதிரி அவங்களுக்கும் நடந்ததா கால் வலி தான் செய்யும், வேற வழி இல்லை, மாத்தி மாத்தி தான் நடந்து கொள்ளணும். எதை சட்டமாக போட்டோமோ அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மீறக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்கிறாங்கன்னா அதுதான் தலைவனுக்கு அழகு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவன் தலைவன் சொல்வதற்கான காரணம் என்ன? நபிகள் நாயகத்தை ஏன் அல்லாஹ் பின்பற்றணும் பின்பற்றணும் சொல்றான்? ஏன்? எதை சொன்னார்களோ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்றால் அடுத்த மனிதனுடைய உணர்வுகளை எல்லா நேரத்திலும் புரிந்து கொள்ளக்கூடாது இருக்க வேண்டுமே தவிர, நான் சொல்றது ஏன் கருத்து, என்னுடைய உணர்வுகள் என்ன பண்ணக்கூடாது, நாம அப்படிப்பட்ட நிலைக்கு போய்விடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு நம்முடைய வாழ்க்கை மறுமையும் சுபிட்சமாக இருக்கும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.